கோவில மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதாதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்கை பிரம்மபுத்திய அம்பாள் மூணு ஸ்தல திருச்சம் ஆலமரம் கொன்ற மரம் இது இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்கள் காசியில் போய் கெங்கேரில் ஸ்ரானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டு திருவன்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாந்தியம் மருத்துவர் சாயவனம் அதுல இது முதன்மையான கோவில் வீட்டில் பெரியவங்க இறந்து திதி நான் கொடுக்கணும் ரொம்ப பேர் கொடுக்கணும் நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரவட்டம் தரப்பணும் இல்லைன்னா நீங்க புரிஞ்சிக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னா வருடத்தில் ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கூட சோர் முறையு அவ்வளோதான் அதை நீ கல்யாணம் பண்ணி திதி கொடுக்காதுன்னு சொல்லலாம் நிச்சயம் பண்ணிருக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் இதெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாபம் அவெல்லாம் என்ன பண்ண சோறு கிடைக்கிற என்ன பண்ணுவாங்க வீட்டு சாப்பிட சாப்பிட போறாங்கண்ணா லேட்டாவது என்னாடி பண்றது புடுக்கிறதுனே பொங்கலுக்கு பசி வந்தா என்ன பண்றோம் இதெல்லாம் நமக்கு இருக்கிறது இல்லை அந்த மாதிரி அந்த கர்மாக்களை பண்ணாவிட்டா அந்த பித்திருக்கள் சாபம் கொடுப்பா அந்த பித்திருக்கு சாபங்களை நிவர்த்தி பண்றதுக்கு தர்மசாஸ்திரத்துல எட்டு இடத்த சொல்லி இருக்கு அந்த எட்டு இடம் வடக்கு ஆறு இருக்கு தமிழ் இந்தியாவிலே ஸ்ரீகஜா பிரம்மகபாலம் குருட்சேத்திரம் மத்தியகம் நைமிச்சாரண்யம் மயூரேசம் இதார் வடக்கு இருக்கு சுவேத மாதம் ராமேஸ்வரம் சுவேதவனம் திருவன்காடு இதுல முதல்ல சொன்ன ஏழு விட்டு கையா திருவன்காடு ருத்ரகையா இதெல்லாம் இந்த இடத்துல ஹெட்டிங் கிடையாது மூணு குளம் சுவேதக்கேது ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணம் அடையாதுங்கிறது விதி மரணம் வரும்போது பாத்தீங்க அப்படியே ரவுண்ட்ஸ் திருவன்காடு நிறைய யாக அதாவது யாக புகை சூரிய வெளிச்சம் தேவாரம் சொல்றது வேண்டி புகை வானம் வாணம் இருக்கூடு வெண்காடு வேத சொல்லியால் யாழ் கிருச்சல் பயிரும் வெண்காலை வேத மந்திரங்கள் கேட்டால் செய்த பாவங்கள் போச்சு கோம புய சாஸ்திரம் வியாதிகள் போச்சு அந்தாலும் இங்கே இருந்து பூஜை பண்ணலாம் எம யாருக்கு நான் பாசத்தை எரிஞ்சு விடலாம் தன்னை பூஜை செய்யணும் சுவாமிக்கு தாங்கல நெற்றி கடத்தல் இருந்தால் யமன எரிஞ்சு போனான் இது அணுகுரு கட்சி அந்த நல்லா இருக்கும் சொல்ல முடியும் சாபங்கள் கொடுக்க முடியாது அவசரப்பட்டார் பூமாதேவி வந்து பிரார்த்தனை பண்ணா கைய காமிச்சா ஏமாந்துன்னா பார்வதி கேட்டா நடனமாடுங்கன்னு ஒன்பது டான்சார் நவத்தாண்டவ மரண நட்சேத்திரம் திருவாலங்காடு சிதம்பரம் மதுரை திருநெல்வேலி திருக்குற்றாலம் இந்த அஞ்சு எட்டுல பக்தர்கள் ஆனா இங்க பார்வதிக்கு நவ தாண்டவம் மரணக் பூலோகத்துல முதல் முதல்ல நடனங்கிறது ஒன்று தொடக்கம் இங்கே தான் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவா சிதம்பரம் வார்த்தை இல்லை சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டு ஆடுவாங்க அந்த சிரம்புலேருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அரவம்ங்கிறது சிலம்பு அறமும் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொரியல் கிளப்பி மூணு அடுத்த விழுந்து மூணு குளமாச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணால் என்ன கிடைக்கும் மூணு ஜென்மாலம் செய்த பாவத்துக்கு போகும் இந்த பாவம் போச்சு நம்மளால தெரிஞ்சுக்கோ உணரவோ முடியாத ஒரு விஷயம் யாரும் ஒருத்தருக்க ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மானம் செய்த பாவத்தினுடைய கடைசியும் தண்டனை இந்த ஜென்மல வாழ்க்கை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் உணர்ணும் ரெண்டாவது பொண்ணு மரம் என்ன பாவம்ல பொண்ணா வைக்கிறாங்களோ நம்ம ஒன்று பிள்ளைங்களுக்கு இருபத்தி நாலு வயசு எடுத்துட்டு அவனா பாமனும் நாயாலை பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இந்த வாடகாங்கிற வார்த்தை அர்த்தம் இல்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாட வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்போம் மாங்கணும்னா மண்டை வெடித்து போகிறதுண்ணா அங்கே கவலைப்படுறது இல்லை மண்டை வெடிச்சு போகிறது பிரசவம் மூணு மாதம் வைத்திருப்பில்ல வாயில் எடுத்து குமட்டி அழுத்து வரதுக்கு பத்து மாதம் சுமந்து பத்து நிமிஷம் தலைவலி ஆண்களால் ஒத்துக்க முடில ஒரு குழந்தைய பெற்று எடுக்கணும்னா பதினஞ்சு மணி நேரமாக ஆறு புறச்சல பிரசவனே என்ற சிரமம்னா நாங்கள் சொல்லுவோம் புள்ள கொண்டா போடும் கொண்டாடியை காப்பாற்றணும் எங்களை கொண்டாடி வேணும் இல்லை சொல்லிவிடுவோம் ஆனால் அவளை கேட்டால் நான் சத்தான எனக்கு குழந்தை வேணும் அதனால தான் பெண்களை தெய்வத்துக்குள் வைக்கப்படுது கன்னிகா தெய்வம் சொன்னால் சுமங்கலி தெய்வம் கொடுச்சுன்னா பெண்கள் பூஜைக்குரியவர்கள் இறைவர் திருவர் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு கொன் குழந்தைகள் வேண்டும் அதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படி ஆண்வார்த்து வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தையே வேணுங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் ஸ்நான பண்ணி சாமிக்கு கூட சத்தியமா புள்ளம் பறக்கணுன்னா தெரிஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல அவருக்கு என்ன யோகிதா இருக்கு சீர்காட் பிறந்தார் அப்பாவுக்கான குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தார் கிண்ணத்தில் பால் எல்லாரும் கொடுக்கலாம் அந்த சுவாமி திருவன்காடு வரும்போது திருவன்காடே சிவலிங்கமா செஞ்சுதான் மெய்க்க முடியும் அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்ம வித்தியாம்பிட்டுக்கு போறா வலது பகுதியில் தீக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்கறா விநாயக பெருமானுக்கோ முருக பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்காடு திருஞான சம்பந்திரம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன்மாரில் பால் கொடுக்க என்று அம்பாளுக்கு உண்ணாமலையாலும் பேர் உண்டு உண்ணாமலையால்னு அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாளை அம்பாள் பெண்களை மார்பங்கள் குழந்தைட ஆகாரஸ்தானம் விநாயக முருக முருகப்பெருமானுக்கும் பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு விநாயக பெருமான பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு வீட்டில் இருந்து பிறந்த குழந்தை அம்மான காலத்தினால பார்வதி தன் கொடுத்தாங்கிறத விட தன் பால் மாடுக்க என்று ஆசைப்பட்டார் இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் பார்த்து மனிதர்கள் யாரா இருந்தாங்கன்னா அவள் வர சொல்லுங்க ஒரு ராத்திரி இந்த ஊர்ல தங்கணும் அவ சந்தோஷமா இருக்கணும் மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்த மாதம் கையில குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இந்த பழமையை சொல்லும்போது வால்மீகிராமணம் வாழ்மையாக யுகங்களுக்கும் முற்பட்ட பழமையான கோவில் சுவேத கிரித்து ஐராவதம் இந்திரன் வேதரிசி பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முடுமுதற்கொண்டவர் எல்லாம் இவர் தான் நடராஜா சொன்ன அவன் தாண்டவன் இந்த ஊர்ல விசேஷமான மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவனு ஒரு அசுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவூர் மாட்டு திருச்சூர்ல வாங்கிக்கலாம் திருச்சூலம் வாய்ந்த மருத்துவன் தேவர்களையும் முனைவர்களையும் இம்சப்படுத்துறான் அவள் எல்லாம் திருவன்காட்டை தோகப்படுறான் முன்னிலையே சொன்ன இது அனுகிரக கட்சியம் அச்சுரன் திருவன்காட்டு அதாவது இம்சை பண்ண முனிவர் தான் சுவாமி சொன்னா சுவாமி நந்தியை கூட்டு இந்த சொன்னார் நந்தி பிஏட்டு பண்ண சொன்னார் நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டார் அந்த அசுரனுடைய கூட்டம் முடிஞ்சு போகிறது அசுரம் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துறான் அது கடல் கொடுத்த சூலம் தான் பண்ணிடுறார் ஒன்பது இடங்கள்ல குத்துறான் கொம்பு காத்து ஏற்றாம இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்களில் குத்துப்பட்ட காயங்கள் இருக்கும் காதிற்கும் கொம்பு முருத்திருக்கும் நந்தி சோகமாக இருப்பார் கம்பீரமா இருப்பார் சோகமாக இருப்பார் பார்க்கலாம் பார்த்தவனே சுவாமியோட திருப்பான முகம் முக ஈசாரம் தத்ரோஷம் மகோரம் வாமதேவம் சத்தியோ ஐந்து முகங்களை கண்டவர் கடவுள் அதுல திருப்பான முகம் முகம் அது தீய உணவு அழிக்க சக்தி படித்த முகம் அதுலேருந்து ஒரு ஜோதிஷ் பரவ பார்த்தவனே ஆசீர்வாதம் பண்ணா தேவர்களா பிரார்த்தனை பண்ணான் அவள் எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்டி கொடுத்தார் அகோரமூர்த்தி மருத்துவன் கேட்டுக்கிறான் கொடிய பாவங்கள் செய்தவனா என்ன நீங்க அனுகிரகம் பண்ணதால உங்க சன்னிதாசம் வந்து யார் என்ன வேதனால தரணும்னு கேட்டுனா நான் தரையினர் அனுகிரகம் கொடுத்து அகோர கொடுத்து ஞாயிற்றுக்கிழமை அகோர பூஜைக்கு இந்த கோயில் விசேஷமான பூஜை அது நடக்கும் கார்த்திகை மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமா இருக்கு ராஜ்யம் கோல் திறந்திருக்கும் அப்படின்னு இது காளி நடராஜ பெருமாள் நடனம் ஆடும்போது தானி எதிர்த்து நாடி ஆறு தாண்டவம் ஆடி ஏழாம் தாண்டத்தில் தோத்து பத்திரம் அகங்காரம் சாந்தமானா சேதமாக காலி மகிழ்ச்சோடு கொண்ட பிறந்த இந்த அபவிருத்தி தோரோட பரிகாரத்துக்காக மேற்கு தவறு அந்த பாபத்தை மக்கிட்ட தோப்பாக்கிய தூக்க அம்பாள் பிரம்மவித்திய அம்மாள் பிரம்மா கல்யாண மணிக்கு போனால் எடுத்தா மாதிரி கொடுக்கறேன் வணங்கியிருக்கும் யோசிச்சோம்னா கழிந்து தெரியாது ஏதோ சிந்திரன் போயிட்டான் இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை இந்த ஈகோ ஒம்போலக்கிறது உள்ள தரத்த ஒரு காரணம் அதெல்லாம் தமிழ்களோட மூர்வான ஆலச்சேர்தான் உக்காண்டான் பிரம்மா நெட்டு நாள் தான் என்னடா வேணான்னா படைக்கிறது வேறேன்னா எதை மையமாகி படைக்கிறனா பிரணவத்தை மையமாகச்சு படக்கிறேன்னா அக்கோட்டி சொல்லுவோம்னா உன் பேரு சேர்த்து

இது சமாதி யோகம் காத்து எழுத்தோம் தம்மணி வெளியில விட அப்படியே நிறுத்தி தவம் பண்ணி அப்படி சமாதி யோகத்தில் தவங்கிறது எதற்கு மேல வித்தியிலே இந்த வித்தியா நான்கு சான்று உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பால் நவகிரகத்தில் புதனும் கூடிய ஆலமரம் குழந்தமரம் உள்ளமரம் மூணு தலைபட்சம் நவகிரகத்தில் புதனும் கூடிய போர் புதன் பிறப்பரால் பாவம் செய்யப்பட்டவோ அழிந்தோர்த்த கூடிய போர் அழிந்தோர்த்தவர்கள் குழந்தைகள் இருக்காது அவன் முக்கத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி நோக்கி தவம் அழிந்தோர்த்தி நிவர்த்தி பண்ணினா கடவுள் அனுகிறோம்னா கிரகத்தில் ஒத்துக்கணும் புதருக்கு அப்பாயின்மெண்ட் ஆடர் திருவண்ணாடு இது அனுகிற விஷயத்தில் இங்கே தோணுனால ஏற்றமும் பேரறிவும் நல்ல ஆட்கள் தன்னுடைய கிரகங்கள் அந்த